அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to C A vlog. இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் மணமேடு போடுவாங்கன்னு சொல்லுவேன்ல பெருநாப்போ. ஸோ இன்றைக்கி வந்து மூணாவது நாள், மூணாவது நாளும் மணமேடு இருக்குது. அண்ட் நாளைக்கும் இருக்குது, அதுக்கு அடுத்த நாளும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒன் வீக்காக போடுவாங்க. ஸோ எங்கள் தெருவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எப்போவுமே த்ரீ டேஸ் போடுவாங்க. இந்த தடவை ஃபோர் டேஸ் போட்டிருக்கிறாங்க. ஸோ அங்கே தான் போக போகிறோம். அங்கே வந்து பெண்களுக்கு மட்டுமே தான் இருக்குது. பெண்கள் மட்டும்தான் அலௌடு, ஆண்கள் அலௌடு இல்லை. ஸோ அங்கே தான் போகிறோம் என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு. அங்கே போயிட்டு எப்படி இருக்குது எங்கள் ஊர் மணல்மேடு எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அண்ட் இந்த தடவை என்னென்ன ஊஞ்சல்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ தான் நான் போய் பார்க்க போகிறேன். ரெண்டு நாளாக போகலை பெருநாளைக்கு. ஸோ இப்போ தான் மூணாவது நாள் தான், இப்போ தான் ஃபர்ஸ்ட்டாக போகிறோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ம் இறங்க அம்மா. மிக்கி மவுஸ் போறீங்களோ? சரி போங்க. போயிட்டு வரீங்களா? நான் வீட்டில் வைக்கவா? ம் சரி போங்க, போ அம்மா. போங்க போங்க போங்க, ஸ்பீடாக நடங்க. ஓடலாம் வேணாம், நடந்து போங்க.
இப்போ நாங்கள் வீட்டில இருந்து போயிட்டுருக்குறோம். இந்த ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா லைட்டாக போட்டிருப்பாங்க. அதுதான் வந்து பூவட்டை. எங்கள் ஊரில் நிறைய இடத்துல இது மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். இது வந்து எங்கள் தெருவில் இருக்கிறது வந்து பூவட்டைன்னு சொல்லுவாங்க. அண்ட் இன்னும் வேறு வேறு தெருவில் இருக்கிறது மணல்மேடு, அந்த மாதிரி ஒவ்வொரு பேர் வச்சு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் வந்து எங்கள் தெருவில் இருக்கிற பூவட்டைக்கு தான் போயிட்டுருக்குறோம்.
போ போ, நட, உள்ள போ போ, நடவாப்பா. சவுண்ட் அவர்.
இப்போ நான் பூவட்டை உள்ளே வந்துட்டேன். உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்க. ஓரளவு கூட்டம் தான் இருக்குது. ஒரு ஒம்பது ஒன்பதே கால் ஆயிடுச்சு அப்படின்னா செம்ம கூட்டம் வந்துடும். அந்த டைம்ல உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க.
தம்பி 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 வரானா, இதை வச்சுக்க.
அம்மாரோட ஊஞ்சல் ஆட போறேன்னு ஆலிஃப் கத்திட்டு இருந்தான். அவன் கூட்டிட்டு போக மாட்டேன்ட்டான். அதோட பைக்கு கூட்டிட்டு வந்துட்டான் ஆலிஃபை.
அலிஃப் இங்க பாரு. பாய் பாய். கூட்டிட்டு போற, நீ ஆடு ஃபர்ஸ்ட்.
பைக் ஆடிட்டு இருக்கும்போது மிக்கி மவுஸ் கூட்டிட்டு போறியான்னு கத்துறான். இது பார்த்தீங்கன்னா டிராகன் ஊஞ்சல், அதுவுமே ஆடிக்கிட்டு தான் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ட்ரெயின், அதுவும் ஆடிக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே சுற்றி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எல்லா ஊஞ்சலையும். இந்த ஊஞ்சல் ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்பீடாக பறந்து பறந்து போகிற மாதிரி இருக்குது. அண்ட் இது பாருங்க, ஃபுல்லாக உங்களுக்கு கூட்டத்தை காட்டுறேன். நல்ல கூட்டம் வந்துருச்சு. ஒரு ஒம்பது மணி ஆயிருச்சு.
எங்க போறா மிக்கி மவுஸ்? அந்தாய்க்கு போ, அங்கே மிக்கி மவுஸ் போ, இங்கிட்டு வழியா போ, போ இங்கிட்டு போ, போ அந்தாய்க்கு மிக்கி மவுஸ்.
ஆலிஃப்க்கு எங்கே போனாலும் அந்த மிக்கி மவுஸ் தான். அவனுக்கு மிக்கி மவுஸ்ல அதை ஜம்ப் பண்ணிட்டு இருக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அங்கே ஏற்றி விட்டாச்சு. இது நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன்ல அந்த ஊஞ்சல் தான் எப்படி போகுதுன்னு பாருங்க. நல்லா பறக்கிற மாதிரியே போகுது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். கடைசி வரை ஆடாமே போயிட்டேன். டைம் இல்லை. ஏன்னா ஆலிஃப் ஒவ்வொரு ஊஞ்சலாக ஏறி இறங்கிட்டு இருந்தான். அதனால டைம் இல்லாமல் போயிருச்சு. இப்போ வந்து மிக்கி மவுஸ்ல அவன் ஆடிட்டு இருக்கிறான் பாருங்க.
ஆலி போனை இங்கிட்டு பாத்துக்கிட்டீங்கன்னா அங்கிட்டு வரா. ஏறு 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 மேல.
அப்புறம் உங்களுக்கு காட்டினது என்ட்ரன்ஸ்ல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் காட்டினேன். இது வந்து உள்ளக்க இருக்குது. ஸோ இந்த லாஸ்ட்ல எப்படி இருக்குதுன்னு பாருங்க. செம்ம கூட்டம் வேற ஒரு சைடு. அப்புறம் கப்பல் ஊஞ்சல், இந்த சைடு வந்து ஸ்ப்ரிங் ஊஞ்சல். அப்புறம் இந்த சைடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா உட்கார்ற மாதிரி இடம் இருக்கும். ஸோ
ஐ நல்லால ஜம்ப் பண்றா
ஆலிஃப்க்கு இந்த ஸ்ப்ரிங்ல ஆடுறதுனால ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்க ஆடணும்னு சொல்லிட்டான், அதான் இங்க கூட்டிட்டு வந்தாச்சு.
ஆலிஃப் ராஜா. இங்க பாருங்க.
அப்புறம் இங்கிட்டு பாத்தீங்கன்னா போட் இருக்குது. இதுலயுமே ஏறுன்னு சொன்னான். ஏறுனா சும்மா இருக்க மாட்டான், தண்ணி அள்ளி அள்ளி ஊத்திட்டு இருப்பான். ஸோ அதனால இதுல ஏத்தலை, நான் ஜூஸ் குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ ஆலிஃப்க்கு அந்த மிக்கி மவுஸ் ஊஞ்சா அப்புறமா வந்து அந்த ஸ்ப்ரிங்லேயே ஆடி ரொம்ப இழைச்சிருச்சு போல. அவ்வளோவே வாமா ஜூஸ் குடிச்சிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொன்னா, இதுதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பயன்படுத்திக்கிறோம்னு சொல்லி வந்துட்டேன். இங்க வந்து சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறதுக்காக இப்போ வந்தாச்சு.
அப்படி இல்ல, ஆனா ரெண்டு ஜூஸ் கேட்டேன். குடி, சீக்கிரம் குடி. சீக்கிரம் குடிச்சாதான் உனக்கு இது ஊஞ்சல் கூட்டிட்டு போவேன். எது வேணும்னு செலக்ட் பண்ணு. மறுபடியும் ட்ரெயின் தானா? ஏ அது ஓடாது, அது ஓடாது. அது நான் மாமாட்ட சொல்றேன், நீ ட்ரெயின் வாங்கிக்க. எந்த காரு?
பாப்போம், திருப்பு திருப்பி காட்டு. ஆ சூப்பர். ஆலி சிரிங்க, சிரிச்சிருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் கப்பல் ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கிறோம். ஆலிஃப் விளையாட்டு ஜாமான் வாங்கி கேட்டான், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒன்று ஒன்றா கையை காட்டிட்டு இருந்தான். கடைசியில் அந்த வயலின் எடுத்தான். அதை வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா கப்பல் ஊஞ்சல் ஆடணும்னு சொன்னாங்க. தான் இப்போ வந்துட்டோம். நாங்கள் கப்பல் ஊஞ்சல் ஜாலியாக ஆடிட்டு இருக்கிறோம்.
ஆலிஃப் இங்க பாரு, போன் பாரு. ஆலிஃப்
ஒரு ஒரு ஊஞ்சாலும் ஏறிட்டு ஆடினதுக்கு அப்புறமா அடுத்தடுத்த ஊஞ்சல் ஏறிடுறான். எப்பதான் வீட்டுக்கு வருவான்னு தெரியல. அடுத்து ஜீப்பு ஆடணும்னு சொன்னான், அங்கே ஏற்றி விட்டாச்சு.
ஆலிஃப் ட்ரெயின்ல போறோம். ஆலிஃப் குட்டி இங்க பா, ட்ரெயின்.
இப்போ நான் பிள்ளையோட சேர்ந்து ட்ரெயின் தான் ஆடிட்டு இருக்கிறேன். ரொம்ப ஜாலியாக இருக்குது. அண்ட் இதுக்கப்புறமா எங்கே போறோன்னு பார்த்தீங்கன்னா கப்பலுக்கு வந்துட்டோம். அம்மாரு, ஆலிஃபு, அப்புறம் அம்மாரோட ஃப்ரெண்டு எல்லாரும் கப்பல் ஊஞ்சல் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்கே வந்து கப்பல் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. பெருநாள் வந்துட்டா போதும் எங்கள் ஊர் செம்மையா களை கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கப்பல் ஊஞ்சலும் ஸ்டாப் ஆயிருச்சு, இறங்க போகிறாங்க பிள்ளையோலாம். அண்ட் இந்த சைடு ஃபுல்லாக என்னென்னு பார்த்தீங்கன்னா கடை எல்லாமே வாங்கி சாப்பிட்ற மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க, சாப்பாடு வச்சுருப்பாங்க, நூடுல்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸு, ஃப்ரைட் ரைஸ் இது மாதிரிலாம் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ அது எல்லாமே இந்த சைடு இருக்கும். இப்போ பத்தே கால் மணி கிட்ட ஆயிடுச்சு. இன்னுமே கூட்டம் குறையில, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே வாங்கி சாப்பிட்றதுக்காக நாங்கள் வந்துட்டோம். பானிபூரி, மசாலா பூரி, பால் பூரி, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அப்பளம் இந்த மாதிரி நிறைய எல்லாமே வச்சுருப்பாங்க.
கிரீன் ஆப்பிள் ஒண்ணு கொடுங்க.
இவ்வளோ கூட்டத்துக்கும் இந்த ஆட்டத்துக்கும் என்ன செய்யும், தண்ணி தாக எடுத்துக்கிட்டே தானே இருக்கும். ஸோ அதனால இந்த ஜூஸ் கடையில் தான் மாஷா அல்லாஹ் செம்ம கூட்டமாகவும் இருக்குது. நாங்கள் கேட்ட அந்த க்ரீன் ஆப்பிள் ஃப்ளேவர் வந்து இல்லை, அதுக்கு பதிலாக ஆரஞ்சு அப்புறம் வந்து ப்ளூபெர்ரி தான் வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம்.
தாங்க. குடி குடி குடி.
இந்த ஜூஸ் வந்து நார்மலாக இல்லை, கேஸாக இருக்கிறதுனால ஆலிஃப்க்கு வந்து பிடிக்கல, அதனால குடிக்க மாட்டேன்ட்டான். நானும் அம்மாரும் ஒன்று ஒன்று குடிச்சிட்டோம்.
இதோட உன் மாப்பிள்ளை உன்னை அடிக்கிறது எல்லாரையும் உன்னோட ஸ்டேட்டஸ் அதிகமாக்கி மாமா இன்ஸ்டாகிராம்ல போடு.
என் ஃப்ரெண்டு தான் அவ நின்று பேசிகிட்டு இருந்தா, வீடியோ போட போறியா சீக்கிரம் போடு அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட ஃபேன்ஸ் தான் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்கிறா. அப்புறம் என் பிள்ளைகளுக்கு பாப்கார்ன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால பாப்கார்ன் சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம்.
காக்கா கொடுக்கணும். கொட்டாத.
இப்போ பதினோரு மணி ஆயிடுச்சு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி இங்கே வந்து எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம்னு வந்துட்டேன். சும்மா போக முடியாதுல்ல வீட்டுக்கு போகும்போது, அதனால அப்பளம், ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, மிளகா பஜ்ஜி இதெல்லாமே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே நின்றுட்டு இருக்கிறேன். இங்கே நிற்கிறது வந்து க்யூவில் நிற்கிற மாதிரி தான், உலகத்து கூட்டம் நிற்கும். ஸோ வந்து வாங்கிட்டு போகிறதுக்கே ஒரு மணி நேரம் கிட்ட ஆயிரும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வந்து மிளகா பஜ்ஜிக்காக தான் வந்தேன். பட் அதுவே முடிஞ்சு போச்சான். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ஆனால் அப்பளம் வாங்குறதுக்காக நின்றுட்டு இருக்கிறேன்.
அடி போ ஸ்பீடா, அவனை எடுக்கிற மம்மி வா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் பெருநாள் டைமில் நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு வாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணலாம்.
இந்தா அலி.
வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ஆலிஃபோட விளையாடு ஜாமானை கேட்டு அஃபீதா அழுவுனா, ஆலிஃப் கொடுக்க மாட்டேன்ட்டான். ஸோ அதனால அவனுக்கு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்தேன். வந்தால் அங்கே எதுவுமே இல்லை, எல்லாமே காலியாயிருச்சு. எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. ஃபைனலாக அச்சார் ஊறுகாய் மட்டும் இருந்துச்சு. அதை வாங்கிட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய விளாக்ஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். டடா, பாய்.